நாளை ஆடி மாதம் 15ஆம் தேதி குரோதி வருஷம் மலை தலங்களின் வழிபாட்டின் தெய்வீக மகிமை என்ன? ரோகிணி நட்சத்திரம் கூடும் செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு பாருங்க, மத்தியானம் ரோகிணி நட்சத்திரம் கூடும் செவ்வாய்க்கிழமை. உடலிலே வலுவும் தெம்பும் ஆரோக்கியமும் இருக்கும் போதே மலை வளம், கிரிவலம் இவைகளை கண்டிப்பாக செய்துவிட வேண்டும். மலை அரசி நட்சத்திரமாக போற்றப்பெறுவது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு, அந்த கிருஷ்ணருக்கு மிக உரியதுமான உகந்ததுமான அற்புதமான ரோகிணி நட்சத்திரம். இது தெரியுமா தெரியாதோ இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரம்தான் இந்த கிருஷ்ணருக்கு உரிய பிடித்த நட்சத்திரம், திரு அவதார நட்சத்திரம். அப்படிப்பட்ட இந்த நாளிலே கிரிவலம் மலைஸ்தல வழிபாடு விசேஷமான பலன்களை அள்ளி கொடுக்கும். மேலும் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு உரியதுமான செவ்வாய்க்கிழமை எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உள்ளது. காலம்பர கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. மலைத்தலங்களிலே பொதுவாக பெருமாளும் முருகப்பெருமானும் தானே அருள் பாலிக்கின்றார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ரோகிணி நட்சத்திரம் நாளிலும் செவ்வாய்க்கிழமையிலும் குறிப்பாக இவை இரண்டும் இணைந்து வரும் நாட்களிலே மலை வளம், மலைத்தல மகிமைகள் எப்படி கோடி கோடியாக பல லட்சம் கோடியாக விருத்தியாகும், அதிகரிக்கும் அற்புதமான நல்ல நாள். ஒரே மலையிலேயே முருகனும் பெருமாளும் அருளும் தலங்கள் எங்கே? திருச்சிக்கு அருகிலே, திருவெறும்பூர் அருகிலே மலையடிப்பட்டி கண் நிறைந்த பெருமாள் மிக மிக சிறப்பான தலம். ஒரு மண்டல காலத்திற்கு ஒரு முறையேனும் 48 நாளுக்கு ஒரு தடவையானும் இந்த தேனிமலை, குன்னக்குடி மலை, திருமலை, திரு அண்ணாமலை, பிரான்மலை போன்ற ஏதேனும் ஒரு மலைத்தலத்திலேனும் குறிப்பாக கிரிவலம் வந்து வழிபட்டு வருவது. இதனால் கபால சக்திகள், ஞான சக்திகள், தலையிலே மூளை செல்கள் வேலை செய்யும் என்று சொல்வார்கள். அதுதான் ஞான யோகம். அவைகளை உடனடியாக மேம்படுத்தும், புனிதப்படுத்தும், உற்பத்தியிலே விருத்தியாக்கி தரும். இப்படிப்பட்ட மலைத்தலங்களிலே தரிசன நாட்களிலே நல்ல உடல் பலம் ஆரோக்கியம் உள்ளவர்கள் இரு மலைத்தலங்களிலும் ஏறி சென்று முருகனையும் பெருமாளையும் தரிசித்து துதிய அம்சங்கள், அதாவது இரட்டை அம்சங்கள் கூடிய முந்திரி, நிலக்கடலை, தேங்காய்பால், தயிர் போன்ற இவற்றை கொண்டு தானமாக அளிப்பதும், இவைகள் நிறைந்த தயிர் சாதம் இவைகளை தானமாக கொடுப்பதும் அற்புதமான விசேஷம் என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். இதனால் அலுவலகம், வீடு ரெண்டிலுமே செய்கின்ற தொழில், செல்கின்ற இடம், குடும்பம், வீடு இவைகளிலுமே எந்த பிரச்சனை இருந்தாலும் நிறைஞ்சு வர இப்படி பிரச்சனையிலேயே நிறைந்து இப்படி இருந்து வாழ்ந்து கொண்டு இருப்பவருடைய துன்பங்கள் தனிய நல்வழி பிறக்கும் நல்ல நாள். உடல் வளம் இல்லாதோர், வயது ஆனவர்கள் கட்டுமலை கோயில் எனப்படும் சீர்காழி, கும்பகோணம், சாரங்கபாணி, சக்கரபாணி, காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜர் போன்ற சற்றே உயரமான சந்நிதி தலங்களில் உள்ள பெருமாள் முருகனை வழிபட வேண்டும். மேலும் அற்புதமான உங்களுக்கு விளக்கங்கள் தேவையானால் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் நமது புனிதமான ஆன்மீக இதழில் விரிவாக விளக்கமாக தந்து கொண்டே வருகிறார்கள். மலைத்தலங்களிலே சிதறு தேங்காய் உடைத்தல் பிரேத தோஷ நிவர்த்திக்கும். மலைத்தலங்களிலே இது வரையும் சிதறு தேங்காய் நிறைய பேர் உடைக்கலை, இது பிரேத தோஷத்தை நீக்கும். 2, பிள்ளைகள் சரியாக சாப்பிடாமல் ஒல்லிக்குச்சியாக இருக்கின்ற தோஷமும் தீர உதவும் நாள் நாளைக்கு. மலைத்தலங்களுக்கு செல்லும்பொழுது நல்ல பிராண சக்திகளை பெற்றிட உதவும் வகையிலே 36 முறையேனும் மூலிகை புற்களுக்கு இடையே மிகவும் கவனமாக அமர்ந்து பிராணாயாமம் செய்ய வேண்டும். திருக்கணித முறைப்படி நடப்பு குரோதி வருஷம் ஆடி மாதம் 15ஆம் தேதி 30/7 30ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 காலை 10:01 முதல் செவ்வாய்க்கிழமையுடன் ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்து அமைகின்றது. நல்ல சந்தர்ப்பங்கள் முறையாக வரும்பொழுது அதை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நாம் எல்லோருக்கும் தெரியும், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை பிறருக்கும் எடுத்து சொல்வதுதான் அபரிமிதமான சந்தோஷத்தை உடனே குருவருளுடன் உங்களுக்கு இறைவன் கொடுப்பார். அவர்களை செய்ய வைத்த நல்ல பலன்கள் அவையும் அதனுடைய புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செஞ்சாதான் ஐயா பல அற்புதமான நல் பலன்களை உடனடியே பெற முடியும். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம்னு சொல்ல கற்றுக்கோ. முக்கிய குறிப்பு என்ன? எல்லா விதமான பூஜைகள், தான தர்மங்கள் எது செய்தாலும் அந்த பலன்களை உங்களுடைய குருவுக்கு அதை சமர்ப்பிக்க வேண்டும். இது சம்பந்தமான உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் நான் கொடுக்கின்ற இந்த செல்போன் நம்பரை தொடர்பு கொண்டு விளக்கமாக கேட்பீர்கள் என்று நினைக்கிறேன். 94 88 76 56 04 9488765604.
வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். அமிர்த யோகம் கூடிய மங்களவாரம் செவ்வாய்க்கிழமை ஒரு அற்புதமான நல் நிகழ்ச்சி நடக்கின்ற நல்ல காலம் உங்களுக்கு தெரியாமல் ஒளிந்து கொண்டிருக்கின்றது. அது உங்களை தேடி வருகின்ற நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உங்களுடைய அருளாளர் நாள்.